இந்த சாதி பெருமையை ஊக்கப்படுத்துகிற இயக்கம் ஆர்எஸ்எஸ் பரிவார அமைப்புகள் ஏன் அதை தந்தான்னா ஒன்று புரிஞ்சிக்கணும் முஸ்லீம்கிட்ட வந்து குர்ஆனை கொடுத்து படி அப்படின்னு சொன்னால் அவன் போதும் அவனுக்கு அல்லாஹ் ஒருவரே போதும் அப்படின்னு அங்கே போயிடுவான் ஈஸியாக அவனை கன்சால்டேட் பண்ண முடியும் அல்லாவை சொல்லி கன்சால்டேட் பண்ண முடியும் ஒருங்கிணைக்க முடியும் கிறிஸ்தவன் வந்து இயேசுவையோ அல்லது மாதா அம்மாவையோ சொல்லி ஒருங்கிணைக்க முடியும் இந்துக்கள் இடத்துல யாரை சொல்லி ஒருங்கிணைப்பார் எந்த கடவுளை சொல்ல முடியும் நான் கிரிட்டிசைஸ் பண்ணலை இது வந்து கட்டாயமா நம்ம விவாதிக்க வேண்டிய ஒன்று பண்ண முடியாது கடவுளை சொல்லி இவர்களை ஒருங்கிணைக்க முடியாது அவங்களுக்கு இருக்கிற மாதிரி ஒரு பொது நூல் ஒரு நூல் புனித நூல் எதுவும் இல்லை இங்க பைபிள கொடுக்கலாம் இங்க குரான கொடுக்கலாம் இங்க என்ன கொடுப்ப ஒண்ணும் இல்லை இப்போ இங்கே ஃபவுண்டரும் கிடையாது உனக்கு ஹோலி புக்கும் கிடையாது ஹோலி டெக்ஸ்டும் கிடையாது இந்துக்களை ஒருங்கிணைப்பதற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தேவை என்னன்னா சாதி பெருமைதான். caste pride is a factor to consolidate hindus. இந்துக்களை ஒருங்கிணைப்பதற்கு சாதி பெருமைவே வேணும். அப்ப சாதி அதான் இவனுங்க வந்து குடிப்பெருமைன்னு சொல்றாங்க. அதனாலதான் बीजेपी டீம் நான் சொல்றோம். அது என்ன குடிப்பெருமை சாதியை சாதிய தான் நான் சொல்லணும். அது பெருமை என்ன இருக்கிறது சாதியிலே பெருமைப்படுவதற்கு என்ன இருக்கிறது சாதி பெருமை என்றாலும் குடி பெருமை என்றாலும் ஒன்றுதான்.